Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு தெரி மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துங்கிறது கூலி படத்தோடைய அந்த ஷூட்டிங்காக தான். ஸோ ஏதாவது அப்டேட் வருமா, ஸோ அடுத்தடுத்து அந்த படத்தை பற்றி ஏதாவது ஒரு நியூஸ் தெரிஞ்சுக்கிறதுல தான் இப்போ ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். வேட்டைன்னு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அது போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கில் இருக்குது. ரஜினி சார் டப்பிங் பண்ண போகிறாங்க வெகு விரைவில். ஸோ அந்த படத்தோடைய ஷூட்டிங் முடிஞ்சாச்சு. ஸோ அதோட அப்டேட்டும் ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட கூலி மேலே எப்போதுமே மக்களுக்கு வந்து ஒரு பயங்கர ஒரு கிரேசினஸ் இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த வகையில் இப்போ ஒரு லேட்டஸ்டான அப்டேட் என்ன அப்படின்னாக்கா, நம்ம ஏற்கனவே ஒன்று பேசினது தான், அடுத்த வாரத்துலேருந்து இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்க போகிறாங்க. ஜூலை ஃபர்ஸ்ட் வீக்லேருந்து ஆரம்பிக்க போகிறாங்க. ஆஸ் பெர் the schedule வந்து ஜூன் மாதத்துல ஆரம்பிக்கிறதா இருந்தது. ரஜினி சார் டெல்லிக்கு போனார், அப்புறம் ஹைதராபாத் வந்தார், அப்படியே ஃபுல்லாக வந்து ஆன்மீக பயணம் அப்படியே போயிடுச்சு. ஸோ இப்போ ஜூலை முதல் வாரத்துலேருந்து இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கான எல்லா வேலைகளும் முடக்கி விட்டுருக்காங்க சன் பிக்சர்ஸ். இப்போ லேட்டஸ்டான அப்டேட் என்னன்னு பார்க்கும்போது, இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துல ஏகப்பட்ட இடங்கள்ல வந்து அந்த கோல்டு டச் இருக்கும். கோல்டு சம்பந்தமான காட்சிகள், கோல்டு சம்பந்தமான அந்த ஒரு விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கங்கே நீங்கள் படத்தை முழுக்கவே நீங்கள் பார்க்க முடியும். அதாவது ஜஸ்ட் ரஜினி சார் கையில் கட்டியிருக்க வாட்சில் ஆரம்பிச்சு படத்தில் வர ஃப்ரேம் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு வந்து அந்த கோல்டு டச் இருந்துன்னே இருக்கும் அப்படின்றது ஒரு லேட்டஸ்டான அப்டேட் ஒன்று கிடைச்சிருக்கு. இந்த படம் ஐமேக்ஸ் கேமரால எடுக்க போறாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது சம்பந்தமாக ஒரு சில காட்சிகள்லாம் வந்து ரஜினி சார் வந்து வெளிநாட்டில் போய் படம் எடுக்கிறது கூட வாய்ப்புகள் இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷம் கழிச்சு அவர் வந்து வெளிநாட்டுக்கு வந்து இப்போ தான் போறாரு ஷூட்டிங்க்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா. எனக்கு தெரிஞ்சு கபாலிக்கு பிறகு பெருசாக இந்த படத்துக்கு போகலன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்படி இருக்கும்போது ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்துக்காக கொஞ்சம் மெனக்கட்டுறாரு, வெளிநாட்டுக்கு போறாரு அப்படின்னு தான் சொல்லணும். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, இந்த படத்துல வந்து ரஜினி சாருக்கு வந்து டிஏஜிங் டெக்னாலஜி யூஸ் பண்ணி ரஜினி சாரை ரொம்ப இளமையாக காட்ட போறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ ஏற்கனவே வந்து இந்தியன் செகண்ட் பார்ட்டில் அது யூஸ் பண்ணிருக்காங்க. இப்போ விஜய் சார் நடிச்சிருக்கக்கூடிய கோட் படத்தில் அது யூஸ் பண்ணிருக்காங்க. இன்னும் ரெண்டு மூணு படத்தில் அதை வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ கொஞ்சம் இளமையாக காட்டக்கூடிய ஒரு டெக்னாலஜி அது. அது இந்த படத்தில் ரஜினி சாருக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. ஐமேக்ஸ்ல பார்க்கும்போது இந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் வேற லெவல்ல இருக்கும். மைண்ட் ப்ளோயிங்காக இருக்கிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. ஏன்னா வந்து நிறைய விஷயங்கள் இதுக்காக மெனக்கட்டுறாரு லோகேஷ் கனகராஜ் அப்படின்றதா லேட்டஸ்டான தகவல். இந்த படத்தோடைய சினிமாட்டோகிராஃபர் அதாவது கிரிஷ் கங்காதரன். ஸோ அவர் ஏற்கனவே விக்ரம் படத்துல வந்து ஒர்க் பண்ணுவார். அவருடைய அந்த படைப்புல தான் இந்த படத்தோடைய அந்த கேமரா ஒர்க்ஸ் எல்லாமே பார்க்குறாங்க. கண்டிப்பாக மைண்ட் ப்ளோயிங்காக தான் இருக்கும் நான் நம்புறேன். உங்களுடைய எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.